Welcome to Cuddalore kitchen. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அமெரிக்கன் பேன் கேக் அங்கே தான் வந்திருக்கோம். எங்கள் பிள்ளைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, அதனால தான் வந்து இந்த பேன் கேக் கடைக்கு வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா எவ்வளோ சூப்பராக வந்து பேன் கேக் ஊற்றிட்டுருக்குறாங்க. நாங்கள் வந்து இன்றைக்கி என்ன ஆர்டர் பண்ணியிருக்கோம்னா டார்க் சாக்லேட் பேன் கேக் தான் ஆர்டர் பண்ணியிருக்கோம். இப்போ எங்களுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா போட்டுட்ருக்காரு அவர். நாங்கள் வந்து இப்போ இதை சாப்பிட்றதுக்கு இது கேட்டிருக்கோம், டார்க் சாக்லேட்டு. இது பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இந்த கடையில் பார்த்திங்கன்னா செம கூட்டம். கேட்டவுடனே எல்லாமே கரெக்டாக பண்ணி கொடுக்குறாங்க. இது ஜாக் சாக்லேட்டு தான் இப்போ அதில் வந்து போட போகிறாங்க. இன்னும் ஒரு ரெண்டு மூணு சாக்லேட் கூடவே நல்லா ஆட் பண்ணி நல்லா சூப்பராக அருமையாக போட்டுருக்காங்க. வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்குது. பார்த்திங்கன்னா நாங்களுமே இதை வந்து ஆர்டர் பண்ணிட்டோம். இப்போ வந்து ரெடியாகி எங்களுக்கு கொடுத்துட்டாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குது. ஒன்று சாப்பிட்டுட்டு ஒன்று வந்து நாங்கள் ஆர்டர் பண்ணிக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.